சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு.
அம்மா, நீங்க யாரு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நீரா பாஸ்மதி ரைஸ் தானே?
சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, Neera basmati rice.
Neera Basmati Rice.
Feel மாநகரில் ஏ கே சூப்பர் மார்க்கெட் வழங்கும் மளிகை பொருட்கள் மற்றும் கடல் உணவுகளின் அதிரடி மலிவு விற்பனை.
அனைத்தும் நம்ப முடியாத விலைக்கழிவுகளுடன். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான தங்க நகை சேமிப்பு திட்டத்தையும் ஆரம்பித்துள்ளார்கள். சேமிப்பு திட்டத்தில் இணைந்து கொள்வோர் உங்கள் தேவைக்கேற்ப தங்க நகைகள் மட்டுமின்றி விமான பயணச்சீட்டு அல்லது பணமாக பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு.
வலைஸ் கண்டோனில் இடம்பெற்ற பாரிய பேராபத்து, இன்னும் அடையாளம் காணாத உடலங்கள், ஆறாத வடுவாக சுவிட்சர்லாந்தில் தொடரும் சோகம், இறந்தவர்களில் பலர் இளைஞர் யுவதிகள் என தகவல். உண்மையில் நடந்தது என்ன? விரிவான தகவல்கள் இதோ. சுவிட்சர்லாந்தின் வலைஸ் கண்டோனில் உள்ள பிரபலமான சொகுசு ஸ்கீ சுற்றுலா நகரமான Crans-Montana பகுதியில் புத்தாண்டு வரவேற்பு நிகழ்ச்சியின் போது மக்கள் நிரம்பிய ஒரு பாரில் ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் நாற்பது பேர் உயிரிழந்ததோடு நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் கடுமையான தீக்காயங்களோடு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறை வியாழக்கிழமை தெரிவித்தது. புத்தாண்டு தினத்தின் அதிகாலை ஒன்று முப்பது அளவில் தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சம்பவத்தின் போது அங்கு இருந்தவர்கள் கடும் பதட்டத்தில் ஜன்னல்களை உடைத்து வெளியேற முயன்றதாகவும் தீ காயங்களோடு பலர் வீதிக்கு ஓடி வந்ததாகவும் நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். தகவல் கிடைத்தவுடன் காவல்துறை, தீயணைப்பு படையினர் மற்றும் மீட்பு பணியாளர்கள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். வலைஸ் கண்டோன் காவல்துறை தளபதி ஃபிரெட்ரிக் ஜிஸ்லர் இதுவரை சுமார் நாற்பது பேர் உயிரிழந்ததாகவும் நூற்று பதினைந்து பேர் வரை காயமடைந்துள்ளதாகவும் பதிவாகியுள்ளது. காயமடைந்தவர்களில் பலரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது என்றும் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்த விபத்தால் நாடு முழுவதும் அதிர்ச்சி நிலவுவதால் சுவிட்சர்லாந்து தலைநகர் பெர்னில் ஐந்து நாட்களுக்கு தேசிய கொடிகள் அரைக்கம்பத்தில் ஏற்றப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை Crans-Montanaவில் பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூர்ந்து தேவாலயத்தில் நினைவு பிரார்த்தனையும் இடம்பெற்றது. இந்த சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்த சுவிஸ் கூட்டாட்சி தலைவர் கே பார்மலின், இது நமது நாடு எதிர்கொண்ட மிக மோசமான துயரங்களில் ஒன்றாகும், சொல்ல முடியாத அளவிற்கு அதிர்ச்சியூட்டும் பேரழிவு என தெரிவித்தார். அதிகாரப்பூர்வ தகவல்கள் தாமதமாகும் நிலையில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சமூக ஊடகங்களில் உதவி கோரி பதிவுகளை வெளியிட்டு வருகின்றனர். என் பதினைந்து வயது தங்கை Crans-Montana பாரில் ஏற்பட்ட தீ விபத்துக்கு பிறகு காணாமல் போயுள்ளார். அவள் மூன்று நண்பர்களோடு இருந்தால் அவர்களும் காணவில்லை. தயவு செய்து உதவுங்கள் என ஒருவர் பதிவிட்டுள்ளார். இதேபோல் அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு பின்னர் அவரை யாராவது பார்த்திருந்தால் அல்லது எங்கு கொண்டு செல்லப்பட்டார் என்று தெரிந்தால் தயவு செய்து தொடர்பு கொள்ளுங்கள் என மற்றொரு பதிவு சமூக ஊடகங்களில் பரவியுள்ளது.
நேரில் பார்த்தவர்களின் வாக்குமூலங்கள் சம்பவத்தின் கொடூரத்தை வெளிப்படுத்துகின்றன. மக்கள் தீயை கடந்து ஓடினார்கள், நாற்காலிகளை பயன்படுத்தி ஜன்னல்களை உடைக்க முயன்றார்கள் என பதினெட்டு வயதுடைய அலெக்சிஸ் லாக்கர் சுவிஸ் ஒளிபரப்பாளரான ஆர் டி எஸ்-க்கு தெரிவித்தார். தீ விபத்து நேரத்தில் பாரில் சுமார் இருநூறு பேர் இருந்ததாகவும் பெரும்பாலானோர் பதினைந்து முதல் இருபது வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் என்றும் கூறப்படுகிறது. சிலர் ஷாம்பைன் பாட்டில்களில் வைக்கப்பட்டிருந்த பிறந்த நாள் மெழுகுவர்த்திகள் மேல்மாடி கூரையை தொட்டதை தீப்பரவலுக்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகம் தெரிவித்துள்ளனர். குறித்த தீ விபத்து தாக்குதல் காரணமாக நிகழ்ந்ததற்கான எந்த அறிகுறியும் இல்லை என அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். இது தீயால் ஏற்பட்ட விபத்து, பயங்கரவாத தாக்குதல் என்ற கேள்வியே இல்லை என வலைஸ் கண்டோனின் தலைமை வழக்கறிஞர் பீட்ரைஸ் பிலவுட் தெரிவித்தார். காயமடைந்தவர்கள் வலைஸ் கண்டோனில் உள்ள மருத்துவமனைகளில் மாத்திரமல்லாது சூரிச், லவுசான் மற்றும் ஜெனீவா போன்ற நகரங்களிலும் சிகிச்சை பெறுகின்றனர். ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அண்டை நாடுகளும் மருத்துவ உதவி வழங்க தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளன. சிலர் ஏற்கனவே பிரான்சின் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஜனாதிபதி இமானுவல் மேக்ரன் தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்கள் மற்றும் காணாமல் போனவர்களை அடையாளம் காணும் பணிகள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. பலர் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என்பதால் பாதிக்கப்பட்டவர்களில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இருக்கலாம் என காவல்துறை தெரிவித்தது. இந்த அடையாளம் காணும் செயல்முறை பல நாட்கள், சில சமயங்களில் வாரங்களும் ஆகக்கூடும் என்றும் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.